ஜோரா இருக்கீங்களா? ஓகே ஃபைன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Vijay Sethupathi உங்கள் தனி பாணியை கொண்டாந்து மக்களுக்கு கொடுங்க. எனக்கு இந்த புக் ரிவ்யூலாம் இந்த என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமில் பிடிக்காதுங்க. அப்புறம் மக்களே, ஜோரா என்னுடைய சேனல் Bigg Review, Bigg Boss மட்டும்தான் திரும்பி வருவேன். பிக் ரிவ்யூவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. டெய்லி நம்ம யூடியூப்பில் பார்க்குறோங்க, அவர் வராங்கிறாங்க, இவர் வராங்கிறாங்க, 16 பேருங்கிறாங்க, 24 பேருங்கிறாங்க, வினோத் பாபுங்கிறாங்க, பவித்ரா ஜனனிங்கிறாங்க, அருணுங்கிறாங்க, பரீனாங்கிறாங்க, யார் யாரோ சொல்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் Vijay TV க்கு மட்டும்தாங்க கன்ஃபார்மாக தெரியும். இதில் ஒரு 16 பேர் நம்ம சொன்னோன்னா அதில் 5-6 பேர் நிச்சயமாக வருவாங்க. மற்றபடி வராமலும் போகலாம். நியூ கம்மர்ஸ்லாம் நிறையா வந்து ரெடியாக இருப்பாங்க. Vijay TV தன்னுடைய முழு ரகசியத்தை வெளியிட என்ன அவ்வளோ ஈஸியாக என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திபன் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்லேயே திங்க் பண்ணுறவர். படம் எடுத்தாலும் சரி, இதை எடுத்து மூவி எடுத்தாலும் சரி, பேசுறதுலேயும் சரி, ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்லேயே அவர் போவார். சில பேருக்கு பார்த்திபன் வர பிடிக்கலையாம். அதுக்கு நம்ம என்னங்க செய்யறது? பார்த்திபன் வந்து அவரோட எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாரு, அதை ஏற்றுக்குவோமே நம்ம. இதில் என்ன தப்பு இருக்குது? ஆர்னோல துரு துருன்னு இருப்பாராமே. அப்படியா? துரு துருன்னு இருந்துக்கிட்டு, சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு, விளையாண்டுக்கிட்டு, பாட்டு படிக்கிட்டு இருந்தால் ஓகே. என்ன அதில் முக்கிய சண்டை சண்டை போடணும்ப்பா. ஜோராக சண்டை போட்டுட்டு, அப்புறம் ஜோராக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, ஜோராக வந்து பேசிக்கிட்டு என்டர்டெயின் கொடுங்கப்பா. அது என்ன கப்பல் கப்பலாக ஜோடி ஜோடியாக நீங்கள் ஜோராக அனுப்புகிறீங்களாமே? இந்த ஜோடிங்கெல்லாம் நீங்கள் கொண்டாந்து பிரிக்கிறதுக்கு அனுப்புகிறீங்களா, சேர்க்கறதுக்கு அனுப்புகிறீங்களா? எந்த ஜோடியும் பிக் பாஸ் விட்டு வெளியே வான பிறகு ஒரு ஜோடியாக சேர்ந்ததே தெரியலையே. ஐயோ பாவம். அப்புறம் இப்போ வர வர காதல் பண்ணுறதுலாம் ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரியே இருக்குது, ஜென்யூனே இல்லை, போராக இருக்குது, ஜோராக இல்லை. அடுத்தது நம்ம விஜயகுமார் ஃபேமிலிலேருந்து ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஏற்கனவே வனிதா விஜயகுமார், அப்புறம் அவங்க மக, இப்போ வந்து ஸ்ரீதேவி விஜயகுமார். நல்லா இருக்காங்க பார்க்க. ஆனால் வந்தால் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தாங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வர இந்த தமிழ்நாட்டு பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸை பார்த்துக்கோங்க. Vijay TV காரங்களே, தயவு செய்து இதை வச்சு நீங்கள் வந்து டிஆர்பி தேடாதீங்க, ஓகேவா? ஜோர். அட, நம்ம விஜய் அஞ்சனா வராங்களா? ரொம்ப நல்லா பேசுவாங்களே. ஐயா Vijay TV டைரக்டர் சார் ஐயா, சீரியல் உள்ளவங்கெல்லாம் கொண்டாந்துட்டீங்களே, அடுத்த இன்னும் 10 சீசன் பிக் பாஸ்க்கு என்ன செய்ய போறீங்க? இதோ பாருங்க, தீபக் இருக்கிறாரு, பாரதி கண்ணம்மா அருண் இருக்கிறாரு. அப்பப்பப்பப்பப்பா, ஹா, ஆஷிக் ஹென்பேக் ஆஷிக் இருக்காங்க. அப்புறம் இவரு கோகுல் my favourite. அப்புறம் கார்த்திக் குமார். ஆஹா, காதல் ஜோடி வசன் அண்ட் ஜோயா. அடுத்தது லிப்ரா ரவி, இவரே பிக் பாஸை கமெண்ட் பண்ணுவார். இப்போ இவரே வர போறாரா? Okay okay. அட, நம்ம ஃபரீனா பாரதி கண்ணம்மால வில்லியா நடிச்சாங்களே. ஓகே, வில்லிலாம் இருக்கணுங்க பிக் பாஸ்ல, அப்போ தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் நம்ம பார்த்திபன் சார் வர்றது சில பேருக்கு பிடிக்கலையாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அட நீங்க வேற ஒண்ணு, அந்த கழுதையே சொல்லலைங்க. கழுங்கிறது ஒரு மாதிரி புல்லாம், அதை கொண்டு பாய் செஞ்சு அது மேலே படுத்தா நல்ல கற்பூர வாசனை வீசுமாம். இது தெரியாத போச்சே. நான் கூட உண்மையான கழுதை நினைச்சிட்டேங்க. ஜோரா சிரிங்க.